கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இளம் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் என வேண்டி காங்கிரஸ் கட்சி சார்பில் மத நல்லிணக்க சிறப்பு பூஜை நடைபெற்றது. நாடு முழுவதும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவுகள் முடிவுற்ற நிலையில் வருகின்ற நான்காம் தேதி வாக்குகள் அனைத்தும் ஒரே கட்டமாக எண்ணப்பட உள்ளது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேய சுப்பிரமணியன் சுவாமி திருக்கோவிலில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் உறுப்பினர் துரைசாமி தலைமையில் இளம் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் என வேண்டி மத நல்லிணக்க சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இதில் முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரகு, நகர தலைவர் லலித் ஆண்டனி, மாநில பேச்சாளர் நாஞ்சில் ஜேசு, முன்னாள் மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் தளபதி ரகமத்துல்லா, மகளிர் அணியை சேர்ந்த திருமதி சுமதி, சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் அஜித் பாஷா, டாக்டர் தகி, முன்னாள் சேவாதள மாவட்ட தலைவர் நாகராஜ், குரு பிரசாந்த், வேந்தர் சங்கர், சையத் முனீர், சிறுபான்மை பிரிவு ஷபி, மீனவர் அணி மாரியப்பன், செல்வம், சக்திவேல், அன்பரசு, முஸ்தாக், முனிராஜ், பாண்டுரங்கன், கண்ணன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இந்த சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு பிரார்த்தனை மேற்கொண்டனர்.
சீக்கிரம் புண்ணியம் த்ரைலோக்கிய பாசனம்.
கழுத்துல இறுக்கிடுவீங்கப்பா. டக்குன்னு இறுக்கிட்டா என்ன பண்றது?
சீக்கிரம் வேதா பிரம்மணோ வேத. சரிதா? சம்மந்தி அவர்.
இங்கே வரணும் அப்படியே. ஆ, க்ளோஸ் அப்படியே.
அப்படியே போட்டு.
ஆ.
தலைவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய நாட்டின் பிரதமராக கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் எங்களுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் கே கோபிநாத் அவர்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற கிருஷ்ணகிரி முருகன் ஆலயத்தில் முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் அண்ணன் துரையிந்திரன் துரைசாமி தலைமையில சிறப்பான சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜைக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் எங்கள் நன்றியை நாம் காணிக்காக்கிறோம்.
நான் அப்படியே அவங்க எல்லாரும் அப்படியே எடுத்துக்கிறீங்களா? அண்ணா இருண்ணா இருண்ணா வரேன் வரேன் சார். சார் அண்ணா அவங்க எல்லாரும்.